முதலமைச்சர் ஜெயலலிதா உத்தரவின் பேரில் ஆர்கே நகரில் ஒவ்வொரு வாரமும் குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்று வருகிறது. அது குறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
முதலமைச்சர் ஜெயலலிதா உத்தரவின் பேரில் அவர் தொடர்ந்து இரண்டாவது முறையாக வெற்றி பெற்ற ஆர் கே நகர் தொகுதியில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் தண்டையார்பேட்டை வட்டாட்சியர் அலுவலகத்தில் சிறப்பு குறைதீர் முகாம் நடைபெறுகிறது. முதல்வர் தனிப்பிரிவு அதிகாரிகளே நேரடியாக வந்து இந்த மனுக்களை பெற்றுக் கொள்வது மட்டுமில்லாமல் மாவட்ட ஆட்சியரின் நேரடி கட்டுப்பாட்டில் இந்த முகாம் இயங்குகிறது. இந்த முகாம் தொடங்கி ஒரு மாதம் ஆன நிலையில் மனுக்களை கொடுக்க மக்கள் கூட்டம் அலைமோதியது. அதிமுக தொண்டர்கள் சிலர் முகாமுக்கு வரும் மக்களுக்கு இலவசமாக மனுக்களையும் எழுதி கொடுக்கின்றனர்.
கட்சி தொண்டர்களாக இருந்து ஃப்ரீயாக அதே நேரத்தில் அவர்களுக்கு எல்லா விளக்கங்களையும் சொல்லி நாங்கள் எழுதி கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இதில் முக்கியமாக எடுத்துக்கொண்டால் விதவை, மாற்றுத்திறனாளிகள், முதியோர், மணமாகாதவர், கணவனால் கைவிடப்பட்டோருக்கு உதவித்தொகையை நாங்கள் எழுதி அவர்களுக்கு மனுவாக தயாரித்து உள்ளே கொடுக்கின்றோம். அதை தாசில்தார் அவர்கள் ஆர்ஐ மூலமாக விசாரித்து சரியான முறையில் கணக்கெடுத்து அவர்களுக்கு இந்த அம்மாவின் திட்டம் கணக்குப்படி சரியாக போய் சேருகின்றது.
ஏழை மக்கள் அதிகமாக வாழும் இந்த பகுதியில் பெரும்பாலான மனுக்களை கொடுத்த மக்கள் வீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றனர். சில முதியோர் முதியோர் உதவித்தொகைக்காகவும் கணவரை இழந்தோர் விதவை தொகையை பெற பல முறை பல இடங்களில் மனு கொடுத்தும் பயன் இல்லாத நிலையில் இறுதியாக இந்த ஆர் கே நகர் சிறப்பு குறைதீர் முகாமையே நம்பியிருக்கின்றனர்.
மேட்டு தெருவில் ரிப்பன் பில்டிங்கு பாயிருக்கிற தாசில்தார் ஆஃபீஸ்கிட்ட மனு எழுதி கொடுத்தேன். அங்கே எழுதி கொடுத்து நான் நடையாக நடந்து கிடைக்கல எனக்கு. அப்புறம் அங்கேருந்து மாற்றி கால்ராஸ்பத்திரியில் எழுதி கொடுத்தேன். அங்கேயும் உனக்கு பிள்ளைங்க இருக்குது, அதனால கடை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. பிள்ளைங்க கல்யாணம் பண்ணால் அவன் அவன் வேறு போயிடுறான். இப்போ என் பொண்ணுக்கிட்ட தான் நான் இருக்கிறேன், ஹவுசிங் போர்டில் தான் நான் குடியிருக்கிறேன். இப்போ நான் அங்கே எழுதி கொடுத்து இங்கே நாலாவது ட்ரிப்பு இந்த இடத்துல நான் எழுதி கொடுக்குறேன். எனக்கு நீங்கள் தான் சொல்லி எனக்கு பின்ஷன் கொடுக்க ஏற்பாடு பண்ணணும்.
எங்கள் வீட்டுக்கார் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் செத்தார். அதுலேருந்து அங்கே சென்ட்ரல் லேண்டேருந்து ஒரு நாலஞ்சு வாட்டி நான் எழுதி கொடுக்காத இடமே கிடையாது. இந்த அம்மா திட்டம்னு போட்டாங்க, அதில் எழுதி கொடுத்தேன். அப்போ அங்கங்கே கேம்ப்பு போட்டாங்க, அதில் எழுதி கொடுத்தேன். இப்போ இங்கே வந்து ரெண்டு வாட்டி எழுதி கொடுத்தேன். நானும் ஒரு பத்து வாட்டி வந்து எழுதி கலெக்டர் ஆஃபீஸ்லேயே போய் எழுதி கொடுத்தேன் இந்த மாதத்துல தான். அங்கேயும் ஒரு இந்த ஒரு புள்ள இருந்தால் கூட கிடையாது, அந்த புள்ள பேரை கேன்சல் பண்ணிட்டு வா அப்படின்றாங்க. நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் வந்து நான் யார் யார் எங்கெங்கே எழுதி கொடுக்க சொல்கிறாங்களோ எழுதி கொடுத்துக்கின்னு தான் இருக்கிறேன். அது ஒன்றும் வந்த படம் வாங்குறதோட சரி, ஒன்றும் வந்த படம் காணோம். நானும் ஜெராக்ஸ் எடுத்தது தான் மிச்சம், அதனால் அழிஞ்சது தான் மிச்சம்.
கடந்த ஏழாம் தேதி தொடங்கி இதுவரை நடந்த முகாம்களில் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. இந்த மனுக்களுக்கு கடந்த ஏழாம் தேதி தொடங்கி இதுவரை நடந்த முகாம்களில் பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. இந்த மனுக்களுக்கு அப்போது ரசீது கொடுக்கப்படாமல் தபால் மூலமாக ரசீதுகள் அனுப்பப்படுகின்றது. பல கஷ்டங்களுக்கிடையே மனுக்களை கொண்டு வந்து தரும் அனைத்து கோரிக்கைகளையும் ஏற்க இயலாது என்றாலும் குறைந்தபட்சம் நியாயமான கோரிக்கைகளையாவது அரசு தீர்த்து வைக்கும் என்ற ஆர் கே நகர் தொகுதி மக்கள் நம்புகின்றனர்.
கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய இந்த தொகுதியில் சென்ற மாதம் தொடங்கப்பட்ட இந்த சிறப்பு முகாமில் இதுவரை பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த மனுக்கள் வாங்குவது மட்டுமில்லாமல் இந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது மக்களின் கோரிக்கையாக உள்ளது. அதே நேரத்தில் தகுதி உள்ள மனுக்களுக்கு, குறிப்பாக அனைத்து ஆவணங்களும் சரியாக இருக்கக்கூடிய மனுக்களுக்கு கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசாங்கம் சார்பாக கூறப்பட்டுள்ளது. ஒளிப்பதிவாளர் நெப்போலியுடன் சஞ்சீவி, News seven Tamil, Chennai.